என் அன்பு குழந்தையே பலவிதமான குழப்பங்களில் இருக்கிறாய் உன் மனம் இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சி அடையாமல் அலைபாய்ந்து கொண்டு இருக்கிறது கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே எதற்கிடைத்தாலும் பயம் உன்னை ஒருவன் அவதூறாக பேசுகிறான் என்றான் நீ எதன் மீது உறுதியாக இருந்தாயோ அதைக் கண்டு அவனுக்கு பயம் அதற்காக நீ தோற்று போய் விட்டதாக அர்த்தம் இல்லை அவனுக்கு தெரியாது நீ கொண்டு இருக்கிறாய் எத்தனை முறை அவமானங்களை சந்திக்க மனம் தளராமல் அதை எதிர்கொள்ள முயற்சி செய் இறுதியில் ஜெயிக்க போவது நீயாக இருப்பாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாழிகையும் பொன் போன்றது தேவையான எண்ணங்களை மனதில் இடம் கொடுத்து தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து விட வேண்டும் உனக்காக அவ தரித்தவள் நான் உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டு இருக்கின்றேன் தயவு செய்து நான் உன்னிடம் இருப்பதை உணர்ந்து நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பிறகும் நடந்து கொண்டிருப்பதை உணர்ந்து கொள் உன்னை எப்படி நான் கைவிடுவேன் ஆனால் நீயோ என்னை தேடி அலைந்து கொண்டு இருக்கிறாய் சண்டை சச்சரவுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்காது சரியான நேரத்தில் நான் உன்னிடம் வந்து இருக்கின்றேன் கவலைப்படாமல் இரு இன்றும் உன்னை வழிநடத்திக் கொண்டு இருக்கின்றேன் தினமும் அதை புரிந்து கொள் அப்போது நான் இருப்பதை உணர்ந்து கொள்வாய் உனது அன்புக்காக உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன் யார் மீதும் தவறில்லை காலத்தின் கட்டாயம் நீ அனுபவிக்க வேண்டும் என்ற கட்டாயம் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைத்து விடாதே உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் இந்த உலகில் இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு அளிப்பேன் உன்னை அனைத்து திசைகளில் இருந்தும் பாதுகாத்து கொண்டு வருகின்றேன் நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்க விடமாட்டேன் புரிந்து கொள் எது உன்னை துன்புறுத்தினாலும் பயப்படாமல் இரு எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு அனைத்தும் நல்லதற்கே என்பதை முழுமையாக நம்பு சகித்து கொள்ள முயற்சி செய் எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்து விடும் எதுவும் நிரந்தரமில்லை எல்லாம் ஒரு நாள் மாறும் என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் தாங்குவேன் ஆரம்பத்தில் என்னை நிராகரித்தாய் உன் மனம் போன போக்கில் சென்றாய் கடமையே என்று சென்று கொண்டே இருக்கிறாய் கவலைப்படாதே எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நாம் இருக்க பயமேன்